விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அண்மை காலமாக பல்வேறு நிகழ்வுகளில் அறிவுறுத்தல் செய்தோம் ஆனாலும் கூட அவருடைய அண்மை நிகழ்வின் பேச்சு கட்சியின் நன்மதிப்புக்கும் தலைமையின் நம்பகத்தன்மைக்கும் எதிராக அமைந்திருந்த சூழலில்தான் தான் கட்சியின் முன்னணி தலைவர்கள் தலைமை நிர்வாக காலம் சஸ்பென்ஷன் பண்ணிருக்கோம்னா அவர் எங்களை அப்ரோச் பண்ணுறதுக்கு அது ஒரு ஸ்பேஸ் இருக்கு விளக்கம் தருவதற்கான ஒரு இடம் பலமுறையும் அவருக்கு வந்து நாங்கள் வந்து ஓரளவு அவருக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறோம் அதை மீறி நடந்ததனால ஒரு அவசர தேவையின் அடிப்படையிலான நடவடிக்கை அதை மேற்கொண்டு இருக்கிறோம் ஆதவனும் ஆதவர தினவுடைய தொடர்ந்து சர்ச்சையான பேச்சு திமுக விசிக கூட்டணியில ஏதாவது நெருக்கடி ஏற்படுத்திச்சா திமுக தரப்புல இருந்து ஏதாவது உங்களுக்கு நெருக்கடி கொடுக்கப்பட்டதா அவருடைய இந்த மாதிரி தொடர் பேச்சுகள் திமுக தரப்பிலிருந்து எந்த அழுத்தமும் நெருக்கடியும் எமக்கு இல்லை அதை பற்றி அவர்கள் யாரும் பேசவும் இல்லை விஜய் அவர்கள் பங்கேற்கிற நிகழ்ச்சியில் நான் பங்கேற்க இயலாது என்று எடுத்த முடிவு சுதந்திரமான முடிவு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் எந்த மோதலும் இல்லை விஜய் அவர்களோடு எங்களுக்கு எந்த சர்ச்சையோ சிக்கலோ ஏற்பட்டதில்லை ஆனால் அவரோடு நாங்கள் ஒரே மேடையில் ஒரு நிகழ்வில் பங்கேற்கிற போது எங்களுடைய கொள்கை பகைவர்கள் எமது வளர்ச்சியை விரும்பாதவர்கள் எங்களை வீழ்த்த வேண்டும் என்று கருதக்கூடியவர்கள் அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி எங்களுக்கு எதிராக கதை கட்டுவதற்கு திரிபுவாதம் செய்வதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து முன்னுணர்ந்து எங்கள் நலனை கருத்தில் கொண்டு நாங்கள் எடுத்த முடிவு அவ்வளவுதான் அதை விகடன் பதிப்பகத்தாருக்கு மிகவும் தொடக்க நிலையிலேயே நாங்கள் சுட்டிக்காட்டிவிட்டோம் எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை அவரோடு நிற்பதை நாங்கள் வேறெந்த கோணத்திலும் தவறாக அணுகவில்லை எனவே நீங்கள் அவரை வைத்தே புத்தகத்தை வெளியிடலாம் என்பதை முன்கூட்டியே நாங்கள் அறிவித்து விட்டோம் ஆனால் அதை தொடர்ந்து ஒரு சர்ச்சையாக பொருளாக சிலர் திட்டமிட்டே மாற்றினார்கள் அதை அடுத்து அந்த நிகழ்விலே நடந்த நூல் வெளியீட்டு விழாவிலே பங்கேற்ற ஆதவ அர்ஜுனா அவர்களும் கூட அந்த விழாவிலே பங்கேற்பதற்கு முன்பு என்னிடத்தில் பேசினார் அந்த நூலை உருவாக்கியதில் உங்களுக்கு பங்கு இருக்கிறது ஆகவே நீங்கள் அந்த விழாவை தவிர்க்க வேண்டும் என்று நான் சொல்ல மாட்டேன் அப்படி உங்களை கட்டுப்படுத்துவது ஜனநாயகம் இல்லை ஆகவே நீங்கள் சுதந்திரமாக அந்த நிகழ்வில் பங்கேற்கலாம் எனக்கு எந்த நெருடலும் இல்லை என்பதை அவருக்கும் நான் சொல் சொன்னேன் ஆனால் அதே வேளையில் அரசியல் எதுவும் பேச வேண்டாம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசுங்கள் அல்லது அந்த நூல் உருவாக்கத்தின் பின்னணியை பேசுங்கள் என்று அவரிடத்தில் நான் ஒரு கட்சியை சார்ந்த முக்கிய பொறுப்பாளர் என்கிற முறையில் சில வழிகாட்டுதல்களை தந்தேன் அதையும் மீறி அவர் பேசிய பேச்சு பல்வேறு சர்ச்சைகளுக்கு இடம் கொடுத்தது விடுதலை சிறுத்தைகளின் மீதான நம்பகத்தன்மையை நொறுக்கும் அளவுக்கு அது அமைந்துவிட்டது ஆகவே உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு தேவை எழுந்ததன் அடிப்படையில் பொதுச் செயலாளர்கள் உள்ளிட்ட முன்னணி தோழர்களோடு கலந்து பேசி முழுமையாக அனைவரின் ஒப்புதலோடும்

இந்த மாதிரி வந்து ஒரு தமிழ் நாளேடு ஏதோ ஒரு பெரிய நடக்கக்கூடாது நடக்கப் போகிறது என்பதை போல தலைப்பு செய்திட்டு டிசம்பர் ஆறு தமிழக அரசியலை திருப்பம் விஜய் திருமா ஒரே மேடையில் என்று அதை பூதாகரப்படுத்தினார்கள் அவர்கள்தான் இந்த சர்ச்சைக்கு தொடக்க புள்ளியை வைத்தார்கள் அப்படிப்பட்டவர்கள் இந்த மண்ணிலே இருக்கிற போது நாங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது அவர் யாருக்கு பேசுகிறாங்க இல்லை அவர் வந்து அவருடைய பேச்சு வந்து என் என் மீதான நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குறது சொன்னார் அவர் நம்பிக்கை இல்லாமல் பேசுகிறான்னு சொல்லலை இப்போ எனக்குன்னு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்குதுன்னா அந்த கிரெடிபிலிட்டி எங்கள் கோ கட்சி தோழடிபத்திலேயோ கூட என் மேலே ஒரு நம்பிக்கையோடு தான் என்னோட இருக்கிறாங்க இப்போ அவர் வந்து தலைமையை மீறி பேசுகிறாரா அப்போ தலைவர் வந்து அவருக்கு ஏன் வந்து நடவடிக்கை எடுக்க தயங்கிறார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாகுது இல்லையா இந்த மாதிரியான நம்பகத்தன்மைக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அது அமைந்திருக்கிறது என்பதைத்தான் நான் சுட்டிக்காட்டுகிறேன் இல்ல இதை பத்தி எதுவும் பேசல அவற்றை செக்க கொடுத்தோம் உடனே அந்த கலைஞருடைய நூற்றாண்டு விழா மலர் வெளியீட்டு விழா பேரவைத் தலைவர் கூடத்தில் நடந்தது அந்த நிகழ்ச்சியிலும் பங்கேற்க அன்போடு அழைத்தார் அதில் போய் நாங்கள் கலந்து கொண்டோம் அதனால் இவ்வளவு காலத்தாழ்வு நேரம் திமுக கூட்டணி உடைக்கிறதுக்கான சதி நடத்து சொல்லியிருந்தீங்க ஒரு உடைக்கிற அளவுக்கு பலவீனமா இருக்கா கூட்டணி Será el tarea